91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். Welcome to opening bell show.
Sir good morning sir.
Good morning Karthik.
நேத்து வந்து எதிர்பாராத ஒரு சோக சம்பவம் நம்ம நாட்டில் நடந்துச்சு சார்.
ஆமாம்
எல்லாருமே வந்து கதி கலங்கி போயிருக்கோம். அந்த பயணிகள் பெரும்பாலானவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க இதுல. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கலாம் சார்.
ஆமாம்,
நேத்து வந்து பாத்தீங்கன்னா நிஃப்டி வந்து 223 புள்ளிகள் சரிஞ்சிருக்கு சார்.
கரெக்ட்.
பிஎஸ்சி வந்து 823 புள்ளிகள் சார். ஒரு மிகப்பெரிய சரிவு, நீங்கள் எதிர்பார்த்ததை போலவே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டெய்லி வந்து நீங்க சொல்லிட்டே இருந்தீங்க, அலர்ட் பயங்கர அலர்ட் கொடுத்துட்டே இருந்தீங்க. அந்த மாதிரியே நடந்திருக்கு. ஏன் இப்படி நடந்துச்சு, இது எப்படி மீளுமா வீழுமா அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
ஓகே, இது நான் சொன்னதுனால சந்தையின் சரிவுன்றது ஓகே, இன் குட் ஹியூமர் தான். பட் 253 புள்ளிகள் சரிவோட நேற்றைய தினம் வர்த்தகம் முடியும் பொழுது அது ஆரம்பமே நமக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா அந்த டோஜி ஃபார்மேஷன் அப்படின்றத நம்ம அந்த டைட்டில் கார்ட்லேயே நீங்கள் போட்டீங்க உஷார் அப்படின்றது. ஸோ இதுதான் இந்த மாதிரி இவ்வளோ ஃபார்மேஷன்ஸுக்கான இம்பேக்ட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஸோ சார்ட்ல நமக்கு ஃபண்டமெண்டல் தெரியலனாலும் பிரச்சனை என்னன்னு தெரியலனாலும் அட்லீஸ்ட் சார்ட்டை பார்த்தாலாவது we will be able to understand what the intention, சந்தை வந்து எப்படி என்ன எப்படி அந்த நகர போகிறது, நிகழ்வு எப்படி இருக்கும்ன்றத ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு ஏற்கனவே முன்கூட்டியே தரும். இரண்டாவது, பல விஷயங்கள் ஒரே நேரத்தில் நடக்கும் பொழுது டெஃபினெட்லி சந்தைக்கு வந்து அது நெகட்டிவ் இம்பேக்ட் தான். ஒன்று, டாரிஃப் பிரச்சனை ஒரு பக்கம் முடியவில்லை, அங்கே ரஷ்யா யூக்ரைன் இன்னும் முடியவில்லை. மூன்றாவது, இதே சமயத்தில் இப்போ ஈரான் மீது இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்ததையும் பார்த்தோம். பட் நம்ம சந்தையின் நேரத்தில் இந்த மாதிரி தாக்குதல் எதுவும் நடக்கவில்லை. பட் டென்ஷன்ஸ் வந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறதே நம்ம பார்த்தோம். So there was rising tension. அதாவது யூஎஸ் வந்து ஈரான் மீது அந்த நியூக்ளியர் டிவைஸ் வந்து கிரியேட் பண்ணக்கூடாது எக்ஸெட்ரா எக்ஸெட்ரான்னு பேசிட்டு இருந்தாங்க. பட் திடீரென்று ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக், சந்தையின் முடிவுக்கு பிறகு நடந்த ஒரு விஷயம் அது. ஸோ அந்த ஒரு தாக்குதல் வந்து ப்ரீஎம்டிவாக நடந்திருக்கு. இப்போ ஈரான் வந்து ரிட்டாலியேட் பண்ணும். இதெல்லாம் நடுவில் கமாடிட்டிஸ் வந்து திடீரென்று நேற்றைய தினம் ஒரு உயர்வை சந்தித்ததைன்னு பார்த்தோம். முக்கியமாக க்ரூட் ஆயில். ஏன்னா ஈரான் வந்து நீங்கள் ஓபெக்ல பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் ஆயில் ப்ரொடியூசர், ஐந்தாவது பெரிய கச்சா எண்ணெய் சப்ளையராக விளங்குற ஒரு நேஷன். ஸோ அவங்க மீது தாக்குதல் நடக்கும்போது ஆப்வியஸ்லி க்ரூட் ப்ரைஸ் ஒரு 6% ஏறினதையும் நம்ம பார்த்தோம். அதே போல் தங்கத்தின் விலை ஆட்டோமேட்டிக்லி ரோஸ் அப் 3473 அந்த மாதிரி ஒரு ரேட்டுக்கு வந்து per ounce, US dollar per ounce அந்த லெவலுக்கு வரதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த டென்ஷன்ஸ் வந்து ஆல்ரெடி சந்தையில் இருந்தது. இது நடந்தது வந்து நம்ம சந்தையின் வர்த்தகத்தின் முடிவில் நடந்த சில நிகழ்ச்சிகளாக இருந்தாலுமே I think தி ப்ரீஎம்டிவ்னஸ், அதாவது இந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஆல்ரெடி சந்தையில் இருந்தது. ஏதோ பிரச்சனை நடக்கும் நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு டெஃபினட்டாக சந்தையில் இருந்தது. And I think one of the reasons இந்த ஒரு வீழ்ச்சி, அந்த டோஜி ஃபார்ம் ஆனதும் ஒரு பக்கம் இருந்தாலும் இதோடைய ஃபண்டமெண்டல் ரீசன்ஸ் வந்து இதுதான். அண்ட் I think இது எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் ப்ரீஎம்டிவாக கொஞ்சம் ப்ராஃபிட்ஸ் ஆஃப் the table. 25,000 புள்ளிகளுக்கு சந்தை சென்றோம். 25,200 என்ற ஒரு இலக்கை தாண்ட முடியாத ஒரு சூழலையும் நம்ம பார்த்தோம். So better to take some profits. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உலகமெங்கும் இருக்கும்பொழுது பெற்ற லாபத்தை டேபிள்லேருந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலையுமே இந்த செல் ஆஃப் வந்து நடந்திருக்கக்கூடும். It is more attributed to profit booking அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். வேற நம்மளுடைய எக்கனாமிக் சேஞ்சஸ் எதுவுமே பெரிய அளவில் நடக்கல. But it is more to do with profit taking அப்படின்றத நம்ம சொல்லலாம்.
சார், அடுத்த கேள்விக்கு போறதுக்கு முன்னாடி சார், நம்ம நேத்து போட்ட வீடியோல கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அதுல வந்து எனக்கு ரொம்ப மிக பிடிச்ச கமெண்ட் அப்படின்னா பழனிவேல் சார் சொல்லியிருக்காரு சார், சந்தை சார்ந்த நிறைய பொருளாதார வல்லுநர்கள் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் தான் வீடியோவா போடுறாங்க. ஆனா ரெஜி தாமஸ் அவர்கள் ப்ரீ மார்க்கெட் ஸ்டேட்டஸ் பதிவிடுகிறார். அவருக்கான அன்றாட காலை பணிகளுக்கிடையே தினமும் இதற்கான நேரம் ஒதுக்கி ஒர்க் அவுட் செய்து பதிவிடுவது என்பது அசாத்தியம் மற்றும் அவரது பொறுப்புணர்வு மெச்சத்தக்கது. இதற்காக ரெஜி தாமஸ் அவர்களுக்கு சிறப்பு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். அதாவது உங்களை நல்லா உன்னிப்பா கவனிக்கிறாங்க, கவனிச்சு அதை வந்து அந்த நம்ம போடுற நிகழ்ச்சியை வந்து பயன்படுத்திக் கொள்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
இந்த நேரத்துல அவருக்கும் நன்றி சார். அது கீழே வந்து நாங்க வழிமொழிகிறோம் அப்படின்லாம் பேசியிருக்காங்க.
நன்றி. <laughs> ஓகே, நன்றி.
அவங்களுக்கெல்லாம் நன்றி.
ஆமாம்
இந்த ஷோ வந்து அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் சார்.
ஆமாம்,
இது ஏன் யூடியூப்ல ஸ்டாப் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியையும் முன் வச்சிருக்காங்க. இதுலயும் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஸோ எக்ஸ்க்ளூசிவா விகடன் பிளேல போறதால எல்லாரும் நினைச்சுக்க வேண்டாம், அது வந்து பெய்டு கண்டென்ட் அப்படின்னு.
ஆ
அப்படி கிடையாது, அங்கேயுமே வந்து இலவசம் தான் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன் சார். 100வது எபிசோட் வந்து இனிமே வந்து விகடன் பிளேல அதுல இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பதிவு பண்ணிக்கலாம் சார்.
ஆமாம் ஆமாம்.
அடுத்த கேள்வி என்னன்னா, எஃப்ஐ வழக்கம் போல அவங்க எப்படி சார் வித்தாங்களா வாங்கினாங்களா?
இல்லை, நான் நம்ம நேற்று நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதே நான் ஸோ எஃப்ஐஐஸ் வந்து நம்ம எதிர்பார்த்த போலே நேற்றைய தினம் நம்ம வார்னிங் கொடுத்தோம். அதாவது அவங்க ரொம்ப குறைவாக தான் வாங்கியிருக்காங்க நேற்றைய முன்தினம் அப்படின்றத நம்ம கூறியிருந்தோம். That plus the doji was a negative signal அப்படின்றத நம்ம நேற்று பேசினோம். அதே வண்ணமாக அவங்க நேற்றைய தினம் வந்து 3800 கோடிக்காக நெட் செல்லராக மாறியிருக்காங்க. அதாவது எஃப்ஐஐஸ் வந்து நெட் செல்லராக மாறியிருக்காங்க. இன்ஃபேக்ட் ஜூன் மாதத்துக்காக நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தோட அவங்களுடைய நெட் பை அண்ட் செல் பார்த்தீங்கன்னா நெட் செல்லராக தான் தற்போதைய நிலைமைக்கு அவங்க இருக்கிறாங்க. ஸோ நெட் பையர்லேருந்து net seller for the month of June already மாறி இருக்காங்க. இது வந்து மாற இன்னும் நேரம் இருக்கிறது. பட் இது வந்து நம்ம அலர்ட்டாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இவங்க வந்து நெட் செல்லராக இருந்தால் இது தொடர்ச்சியாக நடக்குமா, இது ஒரு பேட்டர்ன் ஆகுமா என்றதை நம்ம யோசிக்க வேண்டும் ஒரு புறம். இன்னொரு புறம் டிஐஎஸ் வந்து தொடர்ச்சியாக நெட் பையராக தான் இருக்கிறாங்க. ஜூன் மாதம் பூரா ஆல்மோஸ்ட் எவ்ரிடே வந்து நெட் பையராக தான் இருக்கிறாங்க. தற்போதைய நிலைமை நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 9,000 crores, 9,000 கோடிக்கு நெட் பையராக தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்தாலும் சரி, I think FIIs வந்து நெட் செல்லராக 3800 கோடிக்கு மாறுவது என்பது நம்ம கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்டாக இருக்கும். And that is probably one of the reasons இந்த சந்தையின் சரிவுக்கு இவ்வளோ பெரிய ஒரு Off take from the buy side மாறும்பொழுது டெஃபினட்டாக சந்தைக்கு அந்த Profit booking மாதிரி எனக்கு தோன்றுகிறது. ஸோ இது வந்து கவனிக்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டன்ட் வேல்யூ அப்படின்றத நம்ம சொல்ல விரும்பப்படுறேன்.
ஓகே சார், இதுக்கு முன்னாடி பேசும்போது நீங்க ப்ராஃபிட் டேக்கிங் நடக்குது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்
ஆனா டிஐஎஃப்ஐஎஸ் வந்து தொடர்ந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்களே சார், இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
ஆமாம். இல்லை இல்லை, அப்படி கிடையாது. இது வந்து நீங்க இது வந்து ஒரு it's a continuous process. இப்போ மார்க்கெட் வந்து பிரேக் எடுத்து ஓகே இனிமேல் ப்ராஃபிட் டேக்கிங் இன்டர்வெல் முடிஞ்சு பிடி பீரியட் அந்த மாதிரி கிடையாது. இது வந்து தொடர்ச்சி, அந்த market is continuous. So இதோட ஒரு 4 நாட்களுக்கு முன்பதாக நீங்க சென்று பாருங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா 24,671 அப்படின்ற ஒரு லோலேருந்து அந்த தேர்ஸ்டே, அதுக்கப்புறம் ஆர்பிஐயோட ரேட் கட் வந்தது ஃப்ரைடே, அங்கேருந்து ஒரு ஏற்றம் தான் நமக்கு 25,200 216 புள்ளிகள் 215 அப்படின்ற ஒரு இலக்கை தொட வைத்த அந்த ஒரு நீக்கம். ஸோ அந்த டைம்ல வந்து லார்ஜ் ஸ்கேல் பையிங் நடந்திருக்கும். 24,671லேருந்து 25,212 அப்படின்ற ஒரு level. So that's almost about 600 points ஒரு ஆர் மோர். ஒரு ரொம்ப இங்கே ஒரு 400 ப்ளஸ் அங்கே ஒரு 200, almost 600 650 points move வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. டெஃபினட்டாக பையிங் நடந்திருக்கும். இப்போ என்ன நடந்திருக்கு? தொடர்ச்சியாக 3 நாட்கள் 4 நாட்களாக 25,100 25,200 புள்ளிகள் ஸ்ட்ராங்காக தாண்டி செல்ல முடியாமல் சந்தை வந்து ஒரு அவுட்லுக் வந்து நம்ம கொடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக சரி இந்த 600 புள்ளிகள் ஏற்றத்தில் ஒரு 400 450 புள்ளிகள் லாபம் கிடைத்தால் நம்ம அந்த லாபத்தை வந்து டேபிள்லேருந்து எடுத்துருவோம். 440 புள்ளி தானே அப்படின்னு நீங்கள் நினைச்சிடக்கூடாது. பங்குகள் கணக்கில் பார்க்கும்பொழுது எஃப்ஐஐஸ் வந்து ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் ஒரு நாளைக்கு முதலீடு செய்யும் பொழுது that translates to huge profits. So இனிமேல் ஏற்றம் வந்து கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கு. Let us book that profit. So 24,671ல வாங்கியிருக்கக்கூடிய ஒரு சில வேல்யூவேஷன் அண்ட் பங்குகள் 25,200 லெவல்ஸ்ல வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருப்பாங்க. அது நேற்றைய தினம் நடந்திருக்க கூடும். இந்த ப்ராஃபிட் தான் புக் பண்ணியிருக்காங்க தவிர கீழே 7,500 புள்ளிகளில் வாங்கியிருக்கக்கூடிய ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நான் சொல்ல. ஸோ இது வந்து தற்போதைய நிலைமைக்கு இந்த சந்தை வந்து 25,200 புள்ளிகள் தாண்ட முடியாத ஒரு பட்சத்தில் இருக்கும்போது டெஃபினெட்லி அந்த ப்ராஃபிட்டை வந்து டேபிள்ல இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அடிக்கடி நான் இது சொல்றது அப்படின்னா, இது முன்பதாக அந்த ரேஞ்சில் இருக்கும்போது நான் சொன்னேன் எஃப்ஐஐஸ் ப்ராஃபிட் எடுப்பாங்க, டிஐஎஸ் ப்ராஃபிட் எடுப்பாங்க. பட் நம்ம முதலீட்டாளர்கள் மட்டுமே அப்படியே நான் பிடிச்ச முயலுக்கு 3 அப்படி 3 காசு அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டே இருப்பாங்க. இது ஏறும், இன்னும் 1 ரூபா ஏறாதா, 10 ரூபா ஏறாதா அப்படின்னு. கிடைத்த லாபத்தை சந்தையில பார்க்கும்பொழுது ஒரு குறிப்பிட்ட லெவல் இண்டெக்ஸ் தாண்ட முடியாம நிற்கும் பொழுது அந்த லாபத்தை வந்து சந்தையை விட்டு வெளியேற்ற வேண்டும். இதுதான் புத்திசாலித்தனமான ட்ரேடிங் இல்லை இன்வெஸ்டிங்ன்றதை நான் கூற விரும்புகிறேன். இந்த ப்ராஃபிட் டேக்கிங்கை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம் கார்த்திக்.
Aviation stocks பார்த்தீங்கன்னா நேத்து ரொம்ப சரிவை சந்திச்சது சார். இந்த சம்பவம் தான் காரணமா இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கா?
ஆமா, இல்ல, முக்கியமா I think இந்த ஏவியேஷன் ஸ்டாக்ஸ் பொதுவா நேற்றைய தினம் ஆக்சுவலா சரிவு அப்படின்னு நடக்க வேண்டியது இது ஒண்ணுதான் காரணி பெரிய அளவுல. வேற ஒன்றும் பெரிய மாற்றங்கள் அப்படின்றது நம்ம ஒன்றும் பார்க்கவில்லை. அஃப்கோர்ஸ் இது வந்து Boeing Dreamliner plane. So obviously அங்கேயும் வந்து போயிங்கோடைய ஸ்டாக்ஸ் வந்து டெஃபினட்டா
நேத்து பெரிய அடி வாங்குச்சு சார், 8% மேல டவுன் ஆச்சு.
ஆமா. ஸோ அது this is all relating to that. It is obvious, ஒரு செக்டரல், ஒரு குறிப்பிட்ட செக்டர்ல ஒரு விபத்து நடக்கும்பொழுது சென்டிமெண்ட்லி அந்த you know அந்த செக்டர்ல இருக்கக்கூடிய மற்ற சில லிஸ்டட் பங்குகளுக்கு வந்து ஒரு வீழ்ச்சியை சந்திக்கிறது நார்மல் அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். So more to do with that. அது குளோபல் ஏவியேஷன் ஸ்டாக்ஸ் போயிங் வந்து உலகத்திலே வந்து ரெண்டு சப்ளையர்ஸ் தான் இருக்காங்க இந்த மாதிரி பிக் சைஸ் பேசஞ்சர் பிளேன்ஸ். ஒன்று வந்து போயிங், இன்னொன்று வந்து ஏர்பஸ். ஸோ பெரும்பாலுமே Boeing it's an American firm. So அவங்க வந்து புஷ் பண்ணக்கூடிய போயிங் பிளேன்ஸை நம்ம கூட பெரிய அளவில் போயிங் பிளேன் தான் வாங்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதே சமயம் ஸோ நம்ம இந்த ஏவியேஷன் ஸ்டாக்ஸோடைய சரிவு மட்டும் இல்லை, பட் யூஎஸ் நாட்டில் Boeing is a listed stock, அங்கேயே வந்து ஒரு சரிவை சந்தித்தது நம்ம பார்க்கிறோம். அண்ட் தேர்ஃபோர் இதுதான் காரணி. மற்றபடி வேற குறிப்பிட்ட அந்த செக்டருக்கு வந்து ஒரு பாதிப்பு அப்படின்றத அஃப்கோர்ஸ் இப்போ இந்த இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய இந்த ஒரு தாக்குதலின் காரணமாக குரூட் பிரைஸ் ஸோ ஏற்றத்தினால ஏவியேஷன் ஜெட் ஃபியூவல், அதாவது ஏவியேஷன் ஜெட் ஃபியூவல் பிளேன்ஸுக்கு வந்து யூஸ் ஆகக்கூடிய அந்த ஜெட் ஃபியூவல் இதோடைய விலை வந்து கூட இருக்கிறது, கூடலாம். So that makes passenger travel இன்னும் காஸ்ட்லி ஆக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புலையும் அங்கே ப்ராஃபிட் குறையும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புலையும் ஆப்வியஸ்லி ஏவியேஷன் ஸ்டாக்ஸ் ஒரு சரிவை சந்தித்திருக்கும். பட் அப்பார்ட் ஃப்ரம் that வேற குறிப்பிட்ட காரணங்கள் எதுவுமே இல்லை.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன சார்?
ஓகே, இந்த வாரத்தோடைய ஆரம்பத்தில், இது வாரத்தோடைய கடைசி நாள், இன்றைய தினம் வாரத்தோடைய கடைசி நாள் இல்லையா கார்த்தி? நம்ம வாரத்தோடைய துவக்க நாள் திங்கள் அன்று 9ஆம் தேதி அன்று நம்ம கவனித்தது என்னன்னா 111 பங்குகள், ஏறக்குறைய 110 பங்குகள் வந்து லாங் பில்டப்ல இருந்தது. ஷார்ட் பில்டப்ல வந்து 30க்கு குறைவான இருக்கக்கூடிய பங்குகள் தான் இருந்தது. இன்றைய தினம் வாரத்தின் கடைசி நாள் எப்படி மாறி, will start with this. So மக்களுக்கு வந்து இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது அப்போ புரியும். இந்த ஹோம்ஒர்க் பண்ணதுனால என்ன இம்பார்ட்டன்ஸ்ன்றது அப்போ புரியும். இப்போ வந்து லாங் பில்டப் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா வெறும் 10 பங்குகள் தான் இருக்கு. 110ல ஆரம்பித்தது வாரத்தின் கடைசியில 10 பங்குகள் தான் இருக்கு. அதே சமயத்துல ஷார்ட் பில்டப் வந்து 111, 30ல ஆரம்பித்தது 111 பங்கா மாறி இருக்கு. So what is the meaning of this? So direction of the market, expectation இந்த ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட் வந்து எப்படி இருக்குன்றது Karthi, I think everybody understands. நான் சொல்லணும்னு இல்லை. 110ன்றது 30 ஆயிருக்கு, 30ன்றது 111 ஆயிருக்கு. So will start there. Long build up of stocks வந்து முக்கியமாக ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப ஈஸியாக நம்ம கூறிடலாம். முக்கியமாக டாக்டர் ரெட்டிஸ், அதே போல் Tech Mahindra, VBL, Oil India, Manappuram, SBI card, SRS, இது எல்லாமே வந்து லாங் பில்டப் நடந்திருக்கு. ஷார்ட் பில்டப் நான் ஆல்ரெடி சொன்ன வண்ணமாக ஆல்மோஸ்ட் 105 110 பங்குகள் வந்து ஷார்ட் பில்டப்ல இருக்கு. ஸோ இதில் பார்க்க போகுமானால் Tata Elxsi, RVNL, Hindustan Petroleum, Hero MotoCorp, Mazagon Dock, Hindustan Unilever, Coal India, Fortis, Zydus Life. ஒரு செட் ஆஃப் பங்குகள் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நான் வந்து not even ஒரு 10 ஸ்டாக்ஸ் கூறியிருக்க மாட்டேன். பட் இன்னும் 100 பங்குகள் வந்து ஷார்ட் பில்டப்ல இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் அதோட இம்பார்ட்டன்ஸ். இந்த long build up, short build up கவனிக்கிறதுக்கான அந்த ஃபியூச்சர் சென்டிமெண்ட் வந்து எப்படி இருக்கும், அதாவது இன்னும் வருங்காலத்தில் இந்த எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குன்றது இந்த நம்பர்ஸ் வந்து நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஹை டெலிவரி ட்ரேட்ஸ், இங்கே பெரிய அளவில் ஹை டெலிவரி நேற்றைய தினம் நம்ம பார்த்துருக்கிறோம். ஏன்னா விலை குறைந்த வண்ணமாக இருக்கும் பொழுது நிறைய பேர் வந்து வேல்யூ ஸ்டாக்ஸை வந்து அந்த லோ ப்ரைஸை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதில் ஒரு சில பங்குகளை நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஐசிஐசிஐ ஜெனரல் இன்சூரன்ஸ், கோல்பேல், அதே போல் Pidilite, Syngene, SRF, Havells, India Bulls, I'm sorry Indian Bank, Crompton and VBL, Varun Beverages, VBL. So இது எல்லாமே வந்து ஹை டெலிவரி நேற்றைய தினம் நடந்திருக்கு அப்படின்றத பதிவு பண்ண விருப்பப்படுறேன்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக பேசியிருக்கீங்க சார். இந்தியாவெங்கிலும் பார்த்தீங்கன்னா விமான விபத்தில் உள்ளான பயணிகளுக்கு பிரார்த்தனைகள் இருக்கும். அந்த வரிசையில நாமளும் பிரார்த்திச்சுட்டு அவங்க குடும்பங்களுக்கு அனுதாபங்களை இந்த நேரத்தில் தெரிவிச்சுட்டு நாம இந்த நிகழ்ச்சியை முடிக்கலாம் சார். சண்டே வந்து வீக்லி ரவுண்ட் அப் ஷோல நம்ம சந்திக்கலாம் sir. Thank you so much.
Right, thank you so much.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.